ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ செடிகளில் வந்து என்னென்ன பூ வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வாங்கிட்டு வந்தது இன்னும் கீழே வைக்கல. குட்டி குட்டி ஃப்ளவர்ஸுங்க. சம்பருத்தி, சம்பருத்தி இல்லை, சாரி, சாமந்தி. ஸோ செடிகளை பார்த்து 3 நாள் ஆகிவிட்டது. 3 நாள் ஆயிடுச்சு செடியெல்லாம் பார்த்து. பட் அப்பாவும் பெரியப்பாவும் இருந்தாங்க, அவங்க டேக் கேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் மொத்தம் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்க. தண்ணி ஊற்றலனா தான் கஷ்டம் நம்மளுக்கு. அம்மாடி, இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ரோஸு, I think நேத்தோட ஃப்ளவர் இது. ஏம்மா ஏம்மா, இது இன்னையோட ஃப்ளவர். நல்லா அழகாக இதுவாக இருக்குது. நிறைய தக்காளி செடி பாருங்களேன். தக்காளி விதைகள் பிழிஞ்சு விட்டதுனால இதில் நிறைய தக்காளி வந்திருக்கு. இதை எடுத்து கீழே போட்டுக்கிறோம் நம்ம. வா வா வா, என்னோட ஃபேவரட் ஃப்ளவர் அழகாக 2 பூத்துருக்கு. வா, அடா அடா அடா, பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது சம்பருத்தி. செம இல்லை, சூப்பர். ஸ்ட்ராபெரி கீழே போடணும். இதுலேயும் பப்பாயா வந்துட்டுருக்கு. கீழே போட்டோன்னா ஸ்ட்ராபெரி எல்லாம் நல்லா காய் காய்க்கும். போமோகிரானேட். வேற என்ன பூத்துருக்கு? ஹாய், இங்கே ஒரு பெருசாக வந்து சம்பருத்தி yellow colour. And cherry tomatoes பாருங்கள், அழகாக வந்து காய்ச்சிருக்கு. சூப்பராக பறிச்சிடலாம். இது அப்படியே சாப்பிட்லாம், சமையலுக்கு போடணும் அப்படின்றது இல்லை, அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். சுகருக்கு ரொம்பவே நல்லது இந்த செரி டொமேட்டோஸ். அண்ட் கத்திரிக்காய் எல்லாம் தண்ணி விட்டுருக்காங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த காஞ்சி மிளகா வந்து தாளிக்க போடுவோம் இல்லைங்களா, அது கட் பண்ணும்போது நம்மளுக்கு அதோட விதைகள் வரும். ஸோ அந்த விதைகள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து தூவி விட்டேன். பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக செடிகள் நிறைய வந்திருக்கு. அது அப்புறமா எடுத்து நம்ம எங்கெங்கே வேணுமோ அங்கே வச்சுக்கலாம். அண்ட் முருங்கைக்காய் செடி சும்மா வச்ச ஒரு குச்சி குட்டி இதுவே அதுலேயே பாருங்க துளுத்து வந்திருக்கு. இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நம்மளோட லெமன் கிராஸ், இப்போ லெமன் டீ போடணும். லெமன் கிராஸ் எடுத்துக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் 2 பூ விட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, டொமேட்டோஸ். ஆமாம், சில்லியும் நல்லா அழகாக விட்டுருக்கு பாருங்க. நிறைய இருக்குது, நிறைய காய் இருக்குது.